பிரித்தானியா முழுவதும் எதிர்வரும் மார்ச் மாதம் முதல் குப்பை சேகரிப்பு முறையில் பாரிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வரவுள்ளன. புதிய விதிகளை பின்பற்ற தவறினால் வீடுகளுக்கு நானூறு பவுண்டுகள் வரை அபராதம் விதிக்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒவ்வொரு நகர சபையும் ஒவ்வொரு விதமாக குப்பைகளை சேகரிப்பதால் மக்கள் மத்தியில் குழப்பம் நிலவுகின்றது. இதனை தவிர்க்கும் வகையில் நாடு முழுவதும் ஒரே மாதிரியான தரநிலையை உருவாக்க சிம்பிளர் ரீசைக்ளிங் எனும் புதிய கொள்கை மார்ச் மாதம் முப்பத்தோராம் திகதி முதல் நடைமுறைக்கு வருகின்றது. இந்த நடைமுறைக்கு அமைய ஏழு வெவ்வேறு கூடைகளுக்கு பதிலாக வீடுகளில் பிரதானமாக நான்கு வகை பிரிப்புகளே இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மீள் சுழற்சி செய்ய முடியாத குப்பைகள், உணவு கழிவுகள், தேவைப்பட்டால் தோட்ட கழிவுகளையும் சேர்க்கலாம். காகிதம் மற்றும் அட்டை பெட்டிகள், ஏனைய பிளாஸ்டிக், உலோகம் மற்றும் கண்ணாடி போன்ற மீள் சுழற்சி பொருட்கள் இதில் அடங்கும். புதிய நடைமுறைக்கு அமைய முப்பத்தொன்பது பொருட்கள் ரீசைக்ளிங் கூடையில் போட தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் வெளியிட்டுள்ள பட்டியலின்படி பின்வரும் பொருட்கள் ரீசைக்ளிங் கூடைகளில் போட்டால் அபராதம் விதிக்கப்படலாம். மெழுகுவர்த்திகள், தண்ணீர் குடிக்கும் கண்ணாடி குவளைகள், ஜன்னல் கண்ணாடிகள், முகம் பார்க்கும் கண்ணாடிகள், பூச்சாடிகள், பைரெக்ஸ் போன்ற சமையல் பாத்திரங்கள், மைக்ரோவேவ் தட்டுகள், மின்சார குமிழ்கள், பீங்கான் பொருட்கள், செல்ல பிராணிகளின் உணவு பைகள், கோப்பி பொதிகள், மின்சார பொருட்கள், பேட்டரிகள், கத்தரிக்கோல், கரண்டி, பானைகள், தேநீர் கெட்டில்கள், அயன் பாக்ஸ், பெயிண்ட் டப்பாக்கள், இயந்திர ஆயில் மற்றும் கெமிக்கல் உள்ள உலோக பெட்டிகள், கம்போஸ்டபிள் அல்லது பயோடிகிரேடபிள் என அடையாளமிடப்பட்ட பிளாஸ்டிக் கவர்கள் மற்றும் காஃபி பாட்ஸ், பெயிண்ட் அல்லது ஆயில் வைக்கப்பட்டிருந்த பிளாஸ்டிக் போத்தல்கள், பிளாஸ்டிக் பொம்மைகள், பூங்கா கதிரைகள் போன்ற பெரிய பிளாஸ்டிக் பொருட்கள், பாலிஸ்டைரின் பொதிப்பொருட்கள், நாப்பீஸ், மாதவிடாய் கால சுகாதார பொருட்கள், டிஷ்யூ பேப்பர்கள், டாய்லெட் பேப்பர்கள், ஈரமான வைப்ஸ், பஞ்சு, பானங்கள் அடைக்கப்பட்ட அட்டைப்பெட்டிகள் இவை பிளாஸ்டிக் பிரிவில் சேர்க்கப்பட வேண்டும். விலங்குகளின் படுக்கை விரிப்புகள், மணல், கற்கள், செங்கல், சவுதஸ்ட், பிளாஸ்டிக் பூச்சாடிகள், தோட்டக் கருவிகள், தேயிலை பொதிகள் அல்லது கோப்பித்தூள் கழிவுகள் என்பனவாகும். மார்ச் மாதம் முப்பத்தோராம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு முதல் வணிக நிறுவனங்கள் மற்றும் வீடுகளிலிருந்து பிளாஸ்டிக் படலங்களை சேகரிக்கும் முறையும் அறிமுகப்படுத்தப்படும். உங்கள் பகுதியில் உள்ள மேலதிக விதிகளை அறிய அந்தந்த நகரசபையின் இணையதளத்தை பார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.